இந்த உலகத்திற்கு வள்ளுவம் தந்த ஆகச் சிறந்த சொல் பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும். எல்லாரும் ஒருத்தங்க தான், சமம் தான், ஒரு வழியா தான் வர்றாங்க, ஒரு வழியா தான் போவாங்க. சொன்னான் இல்லையா அவன் தமிழன். ஐயன் வள்ளுவன் நமக்கு தந்த சொல் என்ன தெரியுமா? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. நீ ஆயிரம் நூல் எழுதிக்கோ, பசி இல்லாம எல்லாரையும் பார்த்துக்கோ. நாம் பாருங்க, அது தனி மனிதனுக்கு சொன்னதில்லை, இந்த சமூகத்தில் யாரும் பசியோடு இருக்கக்கூடாது என்கின்ற தலைவனுக்கு சொன்னது. வள்ளுவர் சொல்கிறார், இறந்தும் உயிர் வாழுதல் வேண்டின் பறந்து கெடுக இவ்வுலகியற்றார். ஏய், இந்த உலகத்தை தோற்றுவித்த கடவுள் இல்லாமல் போகட்டும், ஒருவனை கூட பசியோட விட்டீங்கன்னா இந்த உலகம் அழியட்டும் என்று தன்னுடைய எழுதுகோலை எழுதியவன் நிச்சயமாக தனி மனிதர்களுக்கு எழுதினாலும் தனி மனிதர்களுடைய கூட்டமைவாக அந்த சமூகம் அடுத்த சமூகத்திற்கு அந்த தீப்பந்தத்தை ஏற்றி வழிகாட்டுகின்ற ஒரு சமூகமாக அது இருக்க வேண்டும்.